யாழில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் இளம் குடும்பஸ்தர் கைது, வெளியான பின்னணி. வடக்கு பரீட்சை நிலையங்களில் இருந்து மீளப் பெறப்பட்ட உயர்தர பரீட்சை வினாத்தாள்கள். நாட்டில் குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு. மின்சாரம் தாக்கி கணவன் மனைவி பலி. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராகும் அனுர அரசாங்கம். சீன தூதுவரை கடுமையாக சாடிய யாழ் பல்கலைக்கழக மாணவ ஒன்றியம்.
யாழ்ப்பாணத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் புகைப்படத்தை முகநூலில் பகிர்ந்த குற்றச்சாட்டில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்போது யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான கயந்த ரூபன் என்பவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது முகநூல் பதிவு தொடர்பான விசாரணைகளுக்காகவே இந்த கைது மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவரை யாழ்ப்பாணத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வடக்கில் உள்ள பரீட்சை நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த 2024 உயர்தர பரீட்சைக்கான வினாத்தாள்கள் இலங்கை விமானப்படையினரால் மீள கொண்டு செல்லப்பட்டுள்ளது. உலங்கு வானூர்தி மூலம் நேற்று குறித்த வினாத்தாள்கள் மீண்டும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக 2024 உயர்தர பரீட்சை 6 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் வினாத்தாள்கள் கல்வி அமைச்சுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 உலங்கு வானூர்தி வடமாகாணத்தின் நெடுந்தீவு, வேலணை, நைனாதீவு ஆகிய இடங்களில் நிறுவப்பட்ட பரீட்சை நிலையங்களில் இருந்து வினாத்தாள்களை மீண்டும் வடமாகாண கல்வி அமைச்சுக்கு கொண்டு சென்றுள்ளது. மேலும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இலங்கை விமானப்படையினர் தொடர்ந்து கண்காணிப்பு கடமைகளில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகள் மற்றும் நிலப்பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இது தொடர்பான அறிக்கை நேற்று மாலை 6 மணியளவில் வெளியிடப்பட்டுள்ளதுடன் பொதுமக்களை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை நேற்று பிற்பகல் 2:30 மணியளவில் புயலாக உருவெடுத்து திருகோணமலைக்கு வடகிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன்துறைக்கு வடகிழக்கே 280 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அது புயலாக வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நாளை தமிழக கடற்கரையை நோக்கி நகர அதிக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதேவேளை நாட்டின் வானிலையில் இந்த அமைப்பின் தாக்கம் நேற்றைய தினத்தின் பின்னர் படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாட்டின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்படுகின்றது. புத்தளத்தில் மின்சாரம் தாக்கியதில் கணவன் மற்றும் மனைவி ஆகியோர் உயிரிழந்த துயர சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 54 வயதான ஸ்டான்லி திலகரத்ன மற்றும் 53 வயதான சந்திரிகா மெல்காந்தி என்பவர்களே உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த நபர் முத்தலம பகுதியில் கார் கழுவும் நிலையம் ஒன்றை நடாத்தி வந்ததாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் வீட்டில் தண்ணீர் பாய்ச்சும் மோட்டருக்கான மின்சார இணைப்பில் ஏற்பட்ட பழுதை சீர் செய்யும் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். இதன்போது கணவனை காப்பாற்ற முயற்சித்த மனைவியும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கணவன் மற்றும் மனைவி அயலவர்களால் முந்தல் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த தம்பதியினரின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முந்தல போலீசார் ஆரம்பித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோர் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் மருந்தினை இறக்குமதி செய்ததாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைக்காக இவர்கள் அழைக்கப்படக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இம்யூனோகுளோபின் மருந்து மோசடி தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் அமைச்சர் கெஹலியவின் அமைச்சரவை பத்திரத்தை அங்கீகரித்த முன்னாள் அமைச்சர்கள் 8 பேர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, கெரின் பெர்னாண்டோ, ரோஷான் ரணசிங்க, ரமேஷ் பத்திரன, விஜயதாச ராஜபக்ச, நளின் பெர்னாண்டோ உள்ளிட்டவர்கள் இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்ததுடன் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்கிய அமைச்சரவைக்கு தலைமை தாங்கிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோரும் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவினை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு tamil மக்களின் தீர்வினை சீனா கணிப்பிட முடியாது என யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவ ஒன்றிய தலைவர் மனோகரன் சோமபாலன் கடுமையாக சாடியுள்ளார். அண்மையில் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்த சீன தூதுவர் tamil மக்கள் மாற்றத்திற்கு வாக்களித்து தமது தீர்வு தொடர்பில் வெளிப்படுத்தியுள்ளனர் என மனோகரன் சோமபாலன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சீன தூதுவருக்கு சிறிய தெளிவுபடுத்தல் ஒன்றினை வழங்க விரும்புகின்றேன். tamil மக்களை பொறுத்தவரையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தீர்வுகள் இன்னமும் கிடைக்கவில்லை. அரசியல் கைதிகள் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. tamil மக்களின் இனப்படுகொலை இன்று வரை தொடர்ந்து வருகின்றது. tamil மக்கள் இன்று வரை அரசியல் ரீதியாக ஒடுக்கப்பட்டு வருகின்றார்கள். அந்த அடக்குமுறையின் வீரியமும் வெளிப்பாடுகளுமே மாறியிருக்கின்றனே தவிர tamil இன்றும் அடக்குமுறைக்கு உட்பட்ட இனமாகவே இருக்கின்றார்கள். இன்று வரை tamil மக்கள் தேசிய இனமாகவே இருக்கின்றார்கள். அண்மையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்துக் கொண்டு tamil மக்களின் அரசியலை தீர்மானிப்பது எந்த வகையிலும் பொருத்தமற்றது. வெறுமனே நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் tamil மக்களின் அரசியல் அல்ல, அதையும் தாண்டியுள்ளது. ஆகவே இது தொடர்பில் எங்களுடைய பல்கலைக்கழக மாணவ ஒன்றியம் மிக தெளிவாக அதனை குறிப்பிட்டுள்ளது. ஆகவே இன்று வரை tamil மக்களின் பிரச்சினை, காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சினை இன்று வரை எமக்கு பிரச்சினையாகவே உள்ளது. இந்த விடயங்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதிலும் உறுதியாக உள்ளோம். கலைப்பீட மாணவர் ஒன்றியம் என்ற வகையில் பெரும்பாலும் tamil மக்களுடைய நிலை என்ற வகையிலும் எந்த ஒரு நாடும் எமக்கு எதிர் நாடு இல்லை, நட்பு நாடும் இல்லை என்பது எங்களுடைய தத்துவமாக இருக்கின்றது. அதில் நாங்கள் 100% தெளிவாக இருக்கின்றோம். tamil மக்களினை பொறுத்தவரை tamil மக்கள் திட்டமிடப்பட்ட இன அழிப்பிற்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றார்கள். கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றார்கள். கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைதான் இனப்படுகொலை என்பது வெறுமனே உயிர் ரீதியாக மாத்திரமன்றி பண்பாடு ரீதியாக பொருளாதார ரீதியாக மேற்கொள்ளப்படுவது ஆகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.